ஒவ்வொரு ஜும்மாவிலும் இரண்டாவது ஹுத்பாவை நிறைவு செய்கிற போது ஒரு வசனம் தவறாமல் ஓதி முடிக்கப்படுகிறது. இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா என்ற ஒரு வசனம் ஓதி நிறைவு செய்யப்படுகிறது. ஹஜ்ரத் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்தான் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே தம்முடைய அதிகாரிகள் அனைவருக்கும் உத்தரவிட்டார்கள், தவறாமல் ஒவ்வொரு ஜும்மாவிலும் இந்த ஆயத்து ஓதப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டான். அப்படி என்ன முக்கியத்துவம்? திருக்குர்ஆனுடைய பல்வேறு 6600க்கும் மேற்பட்ட வசனங்களில் இந்த வசனத்தை ஓத வேண்டும் என்று ஏன் அவர்கள் உத்தரவிட்டாங்க? ஹஜரத் அவர்கள் மிக சுருக்கமாக மிக அழகாக சொன்னாங்க. இந்த ஆயத்திலே உலகத்திலே வாழ்வதற்கான மூன்று வழிமுறைகளை அல்லாஹ் சொல்கிறான். உலகத்தில் எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, மூன்று வழிமுறைகள். அதில் இரண்டு வழிமுறைகள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியது, ஒரு வழிமுறை தவிர்க்கப்பட வேண்டியது. அதுதான் அல் அதில் வல் இஹ்சான் வல் பகி. அதில் என்று சொன்னால் ஒரு மனிதன் தனக்கான உரிமையையும் விட்டு கொடுப்பதில்லை. தனக்கு என்ன உரிமையோ அதை கூடுதல் குறைவில்லாமல் பெற்றுக்கொள்வது, அடுத்தவருடைய உரிமையில் எதையும் பறிப்பதில்லை. அடுத்தவருடைய உரிமையில் ஒரு சிறு நகமளவுக்கு கூட எதையும் பறிக்கிறதில்லை. அதே நேரத்தில் தனக்கான உரிமையில் எதையும் விட்டு கொடுப்பதும் இல்லை. இது அதில். இந்த அதில் என்கிற இது தமிழில் சொன்னால் நேர்மையானது, நீதியானது என்று சொல்கிறோம். இந்த அதிலை கொண்டுதான் உலகத்தில் அமைதி ஏற்படும். இந்த அதிலின் மூலமாக தான் உலகத்தில் நிம்மதியான வாழ்க்கை ஏற்படும். இது அதில். இது தனக்குரியதை விட்டு தருவதும் இல்லை, அதே நேரத்தில் அடுத்தவர்களுக்குரியதை எடுக்கிறதும் இல்லை. ரெண்டாவது வாழ்க்கை முறை என்ன? எஹ்சான். எஹ்சான் அப்படின்னு சொன்னால் தனக்குரியதில் கொஞ்சம் குறைஞ்சாலும் பரவாயில்லை, தனக்கு வர வேண்டியதில் கொஞ்சம் குறைஞ்சாலும் பரவாயில்லை, அடுத்தவர்களுடைய உரிமையை கொஞ்சம் கூடுதலாகவே கொடுக்கறது, அவருக்கு சேர வேண்டியதை கொஞ்சம் கூடவே கொடுக்கறது, அதனால தனக்கு குறைஞ்சாலும் பரவாயில்லை. இது எஹ்சான். இந்த எஹ்சான் மூலமாக உலகத்தில் அன்பு பிறக்கிறது, மஹப்பத்து பிறக்கிறது. மூணாவது வாழ்க்கை முறை அதுதான் தவிர்க்கப்பட வேண்டியது அல் பகி. பகி என்று சொன்னால் அடுத்தவர்களுடைய உரிமையை பறித்து தனக்கு கிடைக்க வேண்டியதை விட கூடுதலாக பெற்றுக்கொள்வது பகி, துல்ம், அநியாயம். இந்த அநியாயத்தினால தான், இந்த பகிங்கிறதுனால தான் உலகத்தில் பிரச்சனைகள், உலகத்தில் சண்டைகள், சச்சரவுகள் எல்லாவற்றுக்கும் காரணம் என்ன? பெரும்பாலான மக்கள் இந்த பகிங்கிற மூணாவது வகையை தேர்வு செஞ்சுதான், அதனால தான் இவ்வளவு தூரம் உலகத்தில் பிரச்சனையாக இருக்குது. அப்போ இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இந்த மூணு வாழ்க்கை முறை அதில் கண்டிப்பாக ஃபர்துடைய நிலையில் இருப்பது அதில், அதற்கடுத்து விரும்பத்தக்க நிலையில் இருப்பது எஹ்சான், மூன்றாவது ஹராமுடைய நிலையில் இருப்பது பகி. யாருக்கும் யாருடைய ஹக்கையும் நாம பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப இந்த மூணு விஷயங்கள் தான் அடுத்தவருடைய ஹக்கை எந்த நிலையிலும் நாம பறிக்கக்கூடாது.